ரஜினிகாந்த் அவரை பற்றியான ஒரு சில தகவல் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் Fire TV மூலியமா. மொத்தத்தில் சினிமா துறைக்கு கஷ்டப்பட்டு வந்த ஆர்டிஸ்ட்டு விரலை விட்டு எண்ணிடலாம். அதில் ஒரு முக்கியமான ஒரு நபராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவருடைய வளர்ச்சி சாதாரணமாக கிடையாது, ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். ரியல் லைஃப்பில் யதார்த்தமான ஒரு மனிதர், ஸ்க்ரீன்லேயும் அதே மாதிரி தான். ஒரு யாராவது எதுவும் பேசுனா ஏற்று பேச மாட்டார், அப்படி தமுக்கமாக வருவார். ஒரு நேரத்தில் ஃபயராக இருந்தார். இப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் ஒரு பெட்டி கொடுக்குது, இங்கே பெட்டி கொடுக்குது. வயசு ஆக ஆக அந்த எனர்ஜி, ஃபேமிலி பிரச்சனை அப்படிங்கும்போது கொஞ்சம் எனர்ஜி அப்படியே கொஞ்சம் டல்லாகும். அது அரசியலுக்கு வாரம் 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 சொன்னது வந்து இப்போ அந்த டைங்கள் வந்திருந்தா இப்போ எப்படி விஜய் வராரு, வந்திருந்தா எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு மாதிரி ரஜினி சாருக்கு நடக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு வித்தியாசமான ஒரு பாதையை அந்த டைம் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு ஆப்போசிட் பெரிய ஒரு ராஜீவ்காந்தி ஐயா மரணம் அடைந்த டைம், அது ஒரு பரபரப்பாக போச்சு. அந்த டைங்களில் வந்து டிஎம்கே கொஞ்சம் டவுன் ஆகி பரபரப்பாக அப்படி ஏடிஎம்கே பேசிட்டு வச்சுட்டு இருந்த டைம் இவர் வந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ அதாவது 2011 16 இந்த டைங்கள்ல எல்லாம் நான் வாரம் வாரம்னுட்டு ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் கூட்டத்தை போட்டார் வச்சார். உடம்பு அவருக்கு உழைக்கணும் அல்ல ஒரு போல்ட்டை பேசணும் வைக்கணுங்கிற மாதிரி ஒரு உடம்பு வந்து அவருக்கு ஒத்து உழைக்கல. அந்த படம் உண்டு நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஒதுங்கிட்டார். ஏன் அந்த பதிவு நான் பண்ணுறேன் அப்படின்னா, ரிப்போர்ட்டர்கள் தேவையில்லாமல் அவர்கிட்ட போய் உதயநிதி ஐயா எப்படி, இவர் எடப்பாடி ஐயா எப்படி, இவர் பிஜேபி அவர் எப்படி ஒன்று ஒன்றா கேட்டு அவர் வாயை கிளற பார்க்குறாங்க. அவர் தெளிவாக இருக்கிறா, நல்லா இருக்கிறாங்க, அவருக்கு என்னுடைய ஆசீர்வாதம், இவருக்கு என்னுடைய ஆசீர்வாதம், இப்படி போகிறாங்க. அதனால ப்ளஸ் ரிப்போர்ட்டர்கள் ரஜினி சாரை பார்த்தா அவர் என்ன பண்ணிட்டு வராரு, இப்போ கூலி படம் பண்ணிட்டு வராரு, நல்லா இருக்கா, அது எப்படி வந்துருக்கு, இப்படிதான் கேட்கணுமா ஒழிஞ்சு எதுக்கு அவங்கள பற்றிலாம் இவங்க கேட்டு அவரை கூட கொஞ்சம் ப்ரெஷர் ஆக்கி வேண்டாம், அரசியல் வேண்டாம்னு ஒதுங்கி போயிட்டார். இனிமே நல்ல ஒரு மனிதர், யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு நண்பர். முக்கியமாக நான் ஒன்றே ஒன்று தகவல் பண்ணுறேன் ரஜினி சாரை பற்றி. கமல் சார் ஃபங்க்ஷன் 75 விஜய் டிவி நடத்துனாங்க, 75வது வருஷம் கமல் சார். இப்போ ரஜினி சாருடைய ஒரு பீச் இருக்கு பாருங்க, ஐயோ எவனாலும் இந்த மாதிரி பேச முடியாது. அமிதாப் பச்சன் பார்க்குறாங்க, சிரஞ்சீவி பார்க்குறாங்க, மம்முட்டி மோகன்லால் பார்க்குறாங்க. இவன் என்ன பண்ணலாம் தமிழ்நாட்டில்? ரஜினி சார் அவரே பேசுகிறார், என்னைய பார்த்து நினைக்கிறாங்க அப்படின்னு. கமல் இருக்கக்கூடிய இடத்துல இவனுக்கு என்ன வேலை? யாராவது பேசுவாங்களா? இன்னைக்கு டாப்பில் இருக்கிறார், சம்பளத்துலேயும் சரி, ரசிகர் பட்டாளத்துலேயும் சரி. இந்த மாதிரி யாரும் பேச முடியாதுங்க. யதார்த்தமான ஒரு மனிதர் ரஜினி சார், சூப்பர் ஸ்டார். அதுக்கு தான் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டும் உள்ள ரசிகர் இப்போ அஜித்குமார் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இவரு. நல்ல ஒரு மனிதர். அவருக்கு ஃப்ரீடம் கொடுங்க, நிம்மதியாக இருக்க விடுங்க. ரசிகர்கள் ஓவராக நச்சரிக்காதீங்க. அதுதான் இந்த வீடியோ. தொடர்ந்து எப்படி ஒரு 3 படம் பிளான் பண்ணுறாரு வருஷத்துக்கு. கூலி படம் டீசர் எல்லாம் பார்த்தோம், அருமையாக வந்திருக்குது. எனவே ரஜினி சார் ஆரோக்கியமாக தெம்பாக வாழணும். Fire TV subscribe பண்ணுங்க. உங்களின் நண்பன் ராமையா சரோஜாராஜ். அடுத்தால ஒரு சினிமா நியூஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.